ஓம் காளி ஓம் நமச்சிவாய. சித்தர்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான மூலிகையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. பல காயற்ப மூலிகைகளும் வைத்தியத்துக்கான மூலிகைகளும் நிறையா சஞ்சீவி மூலிகைகளும் இன்னும் பல வகையான அதிசய ஜால மூலிகைகளையும் சித்தர்கள் தங்களுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு சக்தியை கொண்டது. ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு நோயை குணமாக்கும். அந்த மாதிரி அபூர்வ சக்திகளை கொண்ட மூலிகைகள் அதிகம் இருக்கிறது. அதுபோல் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு மூலிகை வந்து கற்பூர வில்வம். வில்வத்தில் காசி வில்வம், ராமேஸ்வர வில்வம், பெருவில்வம், சிறு வில்வம், குரு வில்வம், காட்டு வில்வம் அப்படின்னு நிறையா வகை வில்வம் இருந்தாலும் இது வந்து கற்பூர வில்வம்னு இது தெய்வீகமான ஒரு விருட்சம். இந்த மரத்துக்கடியில் நம்ம அமர்ந்து தியானம் பண்ணும்போது நம்முடைய தவசக்தி அதிகமாகும். தவசக்தி அதிகமாகி தியான நிலை ஒன்று கூடும் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. தியானம் வந்து இதுக்கடியில் நம்ம தியானம் பண்ணாலோ இல்லை என்ன காரியத்தின தெய்வங்கள் எந்த மந்திரங்களாக இருந்தாலும் சரி, இது மரத்துக்கடியில் நம்ம பூஜை செய்தாலும் அது உடனே நம்ம சித்தியாகும். அப்படிப்பட்ட கற்பூர வில்வத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இலை வில்வ இலை மாதிரியே இருக்கும். இதில் நிறைய பிரண்டை பழம் படர்ந்துருக்கு. பிரண்டை படர்ந்துருக்கு. இது வந்து கற்பூர வில்வம். இலை வில்வமாக இருக்கும், ஒரு நறுமணமும் இருக்கும். காய் உருண்டை உருண்டை காய் மாதிரியே இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கும் காய் இருக்கும். கற்பூர வில்வம். இதை வந்து சிவராத்திரி அன்று சிவனுக்கு நம்ம இந்த இலையை நம்ம பூஜை பண்ணலாம். இந்த கற்பூர வில்வ இலையை சிவராத்திரி அன்று நம்ம பூஜை பண்ணலாம். கற்பூர வில்வம். ஓம் நம சிவாய. கற்பூர வில்வத்தை சிவராத்திரி அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணலாம். இது பூரா கற்பூர வில்வம். மேலே பிரண்டை கொடி படர்ந்துருக்கு. இது வைத்தியத்துக்கும் பயன்படும், தெய்வீகத்துக்கும் பயன்படும், ரசவாதத்துக்கும் பயன்படும். செம்பை சுத்தி பண்ணி இது பயன்படும். செம்பை வந்து சுத்தி பண்ணி சுத்தமாக்குறதுக்கு இந்த வில்வம் பயன்படும். செம்பை நம்ம உருக்கி ஊற்றும் போது இது செம்பு சுத்தமாக செம்பொன்னு மாதிரியே ஆகும். செம்பொன்னு மாதிரியே ஆகும். அந்த மாதிரி குணம் கொண்டது இந்த கற்பூர வில்வம்.
இலை விழுவ போல் இருக்கக்கூடியது தெய்வீக குணம் கொண்ட மூலிகை, தெய்வீக குணம் கொண்ட மூலிகை. சிவராத்திரிக்கு நம்ம பிடுங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். சிவராத்திரிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அனைத்துக்கும் நம்ம பூஜைகளுக்கும் தெய்வீகத்துக்கும் வைத்தியத்துக்கும் வாதத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய இந்த தெய்வீக மரங்களை நம்ம பாதுகாத்து நம்ம தோட்டங்கள்லேயோ இல்லை தூய்மையான இடங்கள்லையோ நம்ம மரங்களை நட்டு வளர்த்தாலே நமக்கு நல்ல பயன்களை உண்டாக்கும். ரசவாதத்துக்கும் வைத்தியத்துக்கும் பூஜைக்கும் தெய்வீகத்துக்கும் பயன்படக்கூடிய மகா மூலிகை இது. ஒரு கற்ப மூலிகையில் இது ஒன்று, இது காயற்ப மூலிகையில் இது ஒன்று. இது இந்த இலையிலையும் நம்ம கற்பம் செய்யலாம். அந்த முறையை நம்ம அடுத்து பார்ப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.